இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் buymote. ஆப்பிளின் வீட்டுப்பழம் நன்மைகள். ஆப்பிள் சாப்பிடுவதால் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகள். ஆப்பிள்கள் ஆரோக்கியமானதா? ஆப்பிளில் சிவப்பு சுவையான பச்சை மற்றும் பல வகைகள் உள்ளன. ஒவ்வொரு ஆப்பிளிலும் சுமார் அறுபது கலோரிகள், ஊட்டச்சத்துக்கள் மற்றும் நன்மைகள் உள்ளன. இது மனிதர்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. அனைத்து வகைகளிலும் சிவப்பு ஆப்பிள்கள் ஆரோக்கியமான ஆப்பிள்களாக இருக்கலாம். ஆனால் அனைத்து ஆப்பிள்களிலும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. ஆப்பிள்களில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது செரிமானத்திற்கு உதவுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள். ஆப்பிள் தோல்களில் கெவர்செடின் என்ற சத்து நிறைந்துள்ளது. இது சிட்ரஸ் பழங்கள், பெர்ரி, கிரீன் டீ மற்றும் சிவப்பு ஒயின் ஆகியவற்றில் காணப்படுகிறது. ஆப்பிள்கள் எண்பத்தி ஐந்து சதவீதம் தண்ணீரால் ஆனது. பச்சையாக தோல் நீக்கி முழுவதுமாக உட்கொள்ளும்போது இது ஒரு நீரேற்றும் சிற்றுண்டியாகும். ஆப்பிள்களில் நார்ச்சத்து மற்றும் சர்க்கரை குறைவாக உள்ளது. இது உங்கள் குளுக்கோஸ் அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. ஆப்பிளில் உள்ள பாலிபினால்கள் காரணமாக தினசரி ஒரு ஆப்பிளை உட்கொள்வது டைப் டூ நீரிழிவு அபாயத்தை குறைக்க உதவும் என்று முப்பத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஆராய்ச்சி தரவுத்தளத்தில் கண்டறியப்பட்டுள்ளது. இருப்பினும் பரிந்துரைக்கப்பட்ட ஃபைபர் உள்ளடக்கம் உகந்த ஆரோக்கியத்திற்காக உட்கொள்ளப்படும் ஒவ்வொரு ஆயிரம் கலோரிகளுக்கும் பதினான்கு கிராம் ஆகும். ஒரு நடுத்தர ஆப்பிளில் சுமார் நான்கு புள்ளி எட்டு கிராம் நார்ச்சத்து உள்ளது. ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு ஆப்பிள்களை சாப்பிடுவது பரிந்துரைக்கப்பட்ட நார்ச்சத்து உட்கொள்ளலை அடைய உதவும். ஆப்பிள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. உயர் இரத்த அழுத்தம் இரத்த நாளங்களை சேதப்படுத்தும் மற்றும் பக்கவாதம் மற்றும் மாரடைப்புக்கு வழிவகுக்கும். ஆரோக்கியமான மற்றும் சீரான உணவு அதை தடுக்க உதவும். ஆப்பிள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. ஆப்பிளின் தோல்களில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதால் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. அவை சீரான இரத்த ஓட்டத்தையும் உறுதி செய்கின்றன. இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் buymote.
இந்த வீடியோ.